புறம்போக்கு எங்கன்னு தான் வர்றானுங்க தெரியல. டேய் டேய் பாரா, அருக்கு தாண்டிய வர வழியில உட்காருவாங்க.
ஏடா
நல்லா தலை படுறா, அதை சப்பி போட்ட பணம் கட்டாட்டம்.
ஏய் யார் தட்டுப்பீங்க?
ராத்திரிக்கு உள்ள போய் ஏய் கோயில் உள்ள அவ்வளவு இறங்கி தங்க போய் ஏய் எது போடாட்டாங்க அம்மா லவுடிக்க போ.
ஏய் உள்ள உட்கார மாட்டீங்க. ஏய் அங்க உட்கார மாட்டீங்க, தான் உட்காருங்க. யாரு உங்க அம்மா இல்லையா? யாரு கேட்டா
ஏய்
வந்து உன்னா டேய் ஏடா ஐ பேசக்கூடாது.
வாணாண்டா.
டேய் கேக்குறான். டேய் லேட்டா வந்தோம்.
ஆ யாரா?
எத்தனை மணிக்கு வர சொன்னேன்? மாம்பாக்க எத்தனை மணிக்கு வர சொன்னேன்?
7 மணிக்கு.
எத்தனை மணிக்கு வந்த?
8 மணிக்கு.
என்ன பண்ணீங்க? என்னடா பண்ணீங்க? தொடர்ந்து நாடகம் தானே வர வேண்டியதானே?
ஆ
இந்த கொஞ்ச நேரம் தூங்கலாம். 4-5 கம்பெனி வேணும் போச்சு. நான் கொசுக்கள் உட்காந்துங்கிறேன்.
யாரா?
4-5 கம்பெனி வேணும் போச்சுடா.
4-5 எந்த கம்பெனி அது?
ஏய் எத்தனையோ கம்பெனி போவோம். நான் உட்காந்துங்கிறேன். என்ன பண்ணிக்கிறீங்க? உங்க சவுத்துக்கு வருவீங்க, உங்க சவுத்துக்கு போவீங்க, போய் தஞ்சா பாரு ஆச்சா. கேட்கவே கூடாது, கேட்கவே கூடாது. சாப்பிட்றதுக்கு லேட்டாக வந்தாங்க. நான் தாட்டு போட்டு பத்துங்கிறேன். சீனு கட்டு சீனு கட்டுன்றேன். சொல்லுவியா? சொல்லுவியா? சாப்பிட்டுக்குள்ள தான் சீன் கட்டணும், சாப்பிட்டுக்குள்ள தான் சீன் கட்டணும். முதலாளி எங்க பத்துங்கிறாரு? உனக்கு என்ன வச்சு ஏன்னா வச்சு உனக்கு சீனு கட்டுனேன். சீனு கட்டு நான் வரேன். ஊருக்காரங்க கேள்வி கேட்குறாங்க, எப்போ ஆரம்பிப்பீங்க, எப்போ ஆரம்பிப்பீங்க? யாரால யாரால எல்லாம் வாங்கி போறாங்க. உன்னால் தானே சீனு கட்ட சொல்லுவியா? நியாயமான நானே கட்டுவேன். எனக்கு டைம் தெரியும். என்ன கேள்வி கேட்கக்கூடாது. மணிகண்டால சேராத சேராதுன்னு சொன்னேன். அவனை அவனை சேர்ந்து சேர்ந்தா கட்டி போட்டேன். கை நீட்டி வரா?
யாருன்னா பிரிவு கொடுத்து ஒன்று அடிக்க சொன்னாங்களா? என்னத்துக்கு எழுதி வச்சு வசனம் பேசுங்கிறீங்க?
என்ன வாசம் பேசுறீங்க?
என்னதா என்ன ஆ என்ன உண்மையா?
என்ன வாசம் பேசுறா? இந்த கதை தான் சொல்லுங்கிறா. நடந்தது உண்மையை சொல்றேன்டா. என்ன சொன்னேன்? அப்படிதான் 45 65 அப்படின்னு அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ 45?
45 65ன்ற அது மாதிரி சொல்லாமா?
யாரு? நானா சொன்னேன்?
சொல்லாமா? வீட்டுக்கு போக சொல்ல சாப்பிடாதன்ற, வர சொல்ல சாப்பிட்டு வராதன்ற. அப்ப நான் எப்பதான் சாப்பிட்டேன்? வீட்டுக்கு போனா ஏய் வீட்டுக்கு போனா பொண்டாட்டி சண்டை போடுறான். இங்க வந்தா
வீட்டுக்கு போனா சாப்பிடாத, இங்க வந்தா சாப்பிட்டு தான் வருவியா?
பொண்டாட்டி சண்டை போடுறான். நீ வந்தா சண்டை போடுற.
என்னப்பா ஊருக்கு 1500 ரூபாய் பிரிவு போட்டு சக்தி கணபதி நாடகம் தான் வரணும் அப்படின்னு சொல்லி வைக்க. நான் பொதுவா சொன்னேன், நம்ம ஊர்ல போட்ட தெரியாது. நான் பொதுவா சொன்னேன், நானா பொதுவா சொன்னேன் 2000 ரூபாய் பிரிவு போட்டு நான் நாடக்கார் ஓடும் சக்தி கணபதி நாடகம் தான் வரணும் அப்படின்னு வைக்கிறாங்க.
ஆமா
உன் ஜவுத்துக்கு குச்சித்தான் வருவேன், குச்சித்தான் போவேன். நீ குச்சிட்டு வரத்துக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுத்து நான் சம்பளம் வச்சு
யாரா? ஏய் நான் சொல்லி உங்க
கேள்வி கேட்டுல மாட்டா செத்து நீ தொடரும்.
அந்த இல்லை.
அந்தாலே என்ன அடிக்கிறியாப்பா? ஓட்ட மட்டும் தான் 10 மாசம் பார்த்தா எங்களை 8.5 மாசத்துல புடி கிடக்காங்களா? என்னடா பேசுற?
ஓ போயா என்ன என்ன ஆவணி மாசம் என்ன குத்துக்கா விட்டுறாங்க. அவன் அந்த பக்கம் அடிக்கிறான், நீ இந்த பக்கம் அடிக்கிற.
இங்களா இங்களா
அச்சடி லெஃப்ட் கால் சைடு வாங்க.
டேய், ஊருக்கு ஊருக்கு ரமேஷ் அண்ணன் வருவாரா வருவாரான்னு எதிர்பார்க்குறாங்க.
எப்படியா பையன் வச்சு நாலு வண்டி வச்சுக்கிறாங்க. ஊருக்காரர் எதிர்பார்த்துக்கார, நீங்க போட்டு மாத்தா கும்பிடுறீங்க.
அவன் என்ன பையன், அவன் கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கிறான் உன்னை, நீ திருப்பி திருப்பி கூப்பிட்டுங்கிற. அசிங்கமா இருக்குது, அசிங்கமா.
ஏன் என்ன இன்னைக்கு நாடகத்தெல்லாம் அடிச்சுட்டான், நாளைக்கு நாடகத்தை மாத்தோம்னா அவர் தோலை உரிச்சிடுவோம். நான்
ஏய், என்னை எதுவுமே பண்ண முடியாது.
மாத்தா வீட்டுக்கு போய் உங்க அம்மால வச்சு போன் பண்ணுவேன். போ
எங்க அண்ணன் மணிகண்டன் போவான்.
பஞ்சாயத்து உங்க அம்மா தான் வரணும். போடா டே, தெரியும் உங்க அதெல்லாம்.
சரி வாங்க. டேய்,
அதான் அது எடுத்து பேசுறீங்க, அதனால தான் அப்படியே விடு வாயிங்கன்றாரு. வா வாங்க.
என்ன
ஏய், எங்க மாமா சப்போர்ட் எனக்கு.
எங்கன்னா சப்புங்கடா போங்கடா.
ஐயோ
என்ன என்ன சப்புட்றேன்றான்.
ஐஸ்கிரீமா?
Ice cream ice cream.
டேய் டேய், குழந்தை நடந்து வர போச்சுல்ல, விளையாடுறதுக்கே இருக்கலாம்.
ஆ ஆமா, இது விராலுடா, கையில் சிக்காதுடா, இவரக்க வச்ச வவாதுடா. ஏ அந்தோணி ஏ அல்போன்சி. ஆயிடுச்சா? ரைட், தெரியும், கை காமிக்கும் தெரியும் எனக்கு.
சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா
கல்யாணம் பண்ணிக்கோ.
அவர் எதுவும் கேட்க மாட்டேங்க, ஆகட்டும். ஒன்றும் இல்லைங்க.
ஏமா கல்யாணம் பண்ணிக்குமா?
சொல்லுங்கப்பா. கல்யாணமா?
ஆ ஆ
அப்பா கல்யாணம் எனக்கு போயிட எப்ப தெரியுமா கல்யாணம்?
ஆ
முதல்ல அண்ணனுக்கு திருமணம் ஆகணும், அழகான அண்ணி வரணும், அண்ணனுக்கு அன்னிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கணும்.
சரி.
அந்த ஆண் குழந்தைய காதலிச்சு திருமணம் செஞ்சுக்குவேன்.
அண்ணனுக்கு பிறக்கிற குழந்தை உன்னை அத்தனை கூப்பிடாதீங்க, பல்லு மொத்தம் வீந்துரும். ஆயா தான் கூப்பிடு.
எப்போடா?
ஏமா உனக்கு அறிவு இருக்கானே? அறிவு இருக்கா? கண்ணு இருக்க காலை மனையக்கூடாதம்மா. உனக்கு ஒரு நல்ல ஒரு திருமணம் செய்து கண் குளிர பார்க்க வேண்டும் என்று நம் தந்தையுடைய ஆசை.
அதுக்காக உனக்கு தானே கல்யாணம், உங்களுக்கு தான் திருமணம், உங்களுக்கு தான் திருமணம், உங்களுக்கு தான் திருமணம்.
அதனால தான் சொல்றேன், நீ கல்யாணம் பண்ணிக்குமா. உனக்கு தாம்மா, உனக்கு தாம்மா, உனக்கு தான் கல்யாணம்,
ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
ஏண்டா?
உங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம்.
அடா பாவி பாவி பாவி.
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம்.
எப்படி அண்ணன் தங்கச்சி ஆகணும்?
என்ன எப்படி? அண்ணன் தங்கச்சி தான் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம்.
டேய், புரியலடா எனக்கு.
எதையும் தப்பா பார்க்க கூடாதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ முகூர்த்தத்தில்.
அவர் யாரு? இளவரசர். இளவரசிக்கு தகுந்த ஒரு இளவரசி பார்த்து, இளவரசிக்கு தகுந்த ஒரு இளவரசரை பார்த்து, ஒரே சத்திரத்துல, ஒரே மணமேடையில, ஒரே மூத்திரத்துல,
ஆ சபா சபா.
முகூர்த்தத்துல ரெண்டு பேரும் தான் கல்யாணம். போ.
ஆமா சரிடா, அண்ணனுக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்து விட்டது.
அப்பா சொல்லுங்கப்பா. அப்பா திருமணம் முடிஞ்சு போச்சா?
என்னங்க சொல்றீங்க?
என்னோட சொல்றப்பா.
இரண்டு கேக்குறேன் செவிடியா.
நானா போய் என் கண்ணையை குத்துற.
ஏங்க என் வீட்டுல பேசுற மாதிரி பேச, இப்ப பேசும்போது குறுக்கு பேசி இருக்குது லொட லொடன்னு.
சரி சொல்லு.
நல்லா
சொல்றா, என்ன கேட்க
ஒழுங்கா பேசுறது பேசுடா.
ஏங்க யாருக்குமே தெரியாது இளவரசருக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு, எப்போ ஆச்சுங்க?
என் உடன் பிறந்த தங்கை ஒருவர் இருந்தார். அவள் அமரபுரியிலே வாழ்க்கைப்பட்டிருந்தார்.
அமரபுரி நாட்டுல திருமணம் செஞ்சு கொடுத்தீங்க.
எனக்கு எப்படி ஒரு ஆண் பிள்ளை பெண் பிள்ளை பிறந்ததோ அதை போல அவனுக்கும் ஒரு ஆண் பிள்ளை பெண் பிள்ளை பிறந்தது.
உங்க தங்கச்சிக்கு ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை.
அண்ணா, நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன் என்று லிகிதம் வந்தது.
அடடா.
தங்கையை பார்க்க சென்றேன். அண்ணா, நான் இறந்து விடுவேன் போல இருக்கிறது.
அடடா.
இறந்து விட்டால் நம்முடைய உறவு முறையை விட்டுவிடும். ஆகையால எனது மகள் இருக்கிறாளே சாந்தி, அவளுக்கு வயது 3, உனது மகன் விஜயனுக்கு 5.
சாந்தி 3 வயது. ஆமா,
இந்த சின்னஞ்சிறு வயதிலே பால்ய விவாகத்தை செய்யுங்கள்.
அந்த திருமணத்தை செஞ்சு வச்சீங்கன்னா நான் பார்த்துட்டு சந்தோஷமா செத்துருவேன்னா அப்படின்னு உங்க தங்கச்சி ஆசைப்பட்டாங்க.
என் தங்கை ஆசைக்கு கட்டுப்பட்டு திருமணத்தை முடித்தேன்.
அடடா.
திருமணத்தை பார்த்த என் தங்கை உயிரை விட்டு விட்டார்.
கடவுளே கடவுளே, அவங்க செத்ததுக்கு அப்புறம் நீங்களும் போறது கிடையாது, அவங்களும் இங்க வரது கிடையாது, உறவு முறையா விட்டு போச்சு. அப்படின்னா இளவரசருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்பா என்னப்பா இது இப்படி செய்து விட்டீர்களாப்பா, இப்படி செய்து விட்டீர்களே. எங்கள் இருவருக்கும் சின்ன சின்ன வயதிலே திருமணம் செய்துவிட்டு ஆனால் அந்த திருமண ஆணை செய்தி என்னப்பா என்னிடம் கூறவில்லை.
சொல்லுகின்ற வாய்ப்பை கிட்டவில்லை மகனே.
அண்ணா, நீங்களும் காலம் தாழ்த்த கூடாதுண்ணா.
ஏம்மா ஏ ஏ
இப்பவே போங்க. அண்ணி நம்ம வீட்டு மகாலட்சுமி, அவங்க நம்ம வீட்டுல தான் இருக்கும். போறீங்க, அண்ணி கூட்டின்னு வரீங்க.
போறேம்மா, போறேன், போ போ.
சீக்கிரம் போயிட்டு வாங்க, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
என்னடா
இல்ல ஒரு அப்பனான்னு கேக்குறேன். இல்ல ஒரு அப்பனாங்க, ஒரு புள்ளைக்கு கல்யாணம் ஆன விஷயம் இவ்வளவு நாளா மூடி மறைச்சிட்டீங்களே, அவர் மனுஷன் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கான், அந்த அம்மா சாந்தி மனுஷன் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கான்.
5 வயதில் திருமணமானது.
ஆமா வாயில.
இந்த செய்தி அவனுக்கு சொல்லியிருந்தால் பள்ளிக்கூடம் போயிருப்பானா, படித்திருப்பானா, பட்டம் பெற்றிருப்பானா, வெளிநாடு சென்றிருப்பானா?
ஆமா, புல்லட் வாங்கி கொடுத்த புல்லட்டு 5 வயசு புள்ள 3 வயசு பொண்டாட்டி பின்னால உட்கார வச்சுக்கிட்டு சினிமா பீச்சுக்கு போயிருப்பாரு. அட போங்க, இதுக்கு மேல நம்ம வீட்டு மகாலட்சுமி அந்த நாட்டுல இருக்கக்கூடாது.
சரி, ஓ.
நாங்க உடனே போய் கூட்டிட்டு வந்துடுறோம். ஓ
டேய், இப்போது அமரபுரி நாடு செல்ல போகின்றேன்.
ஆமா,
என்னுடைய மனைவி சாந்தி அழைத்தவரே போகின்றேன். அமரபுரி அமரபுரி நாடு.
இது எங்க போற? அமரபுரி நாட்டுக்கா?
ஆமாண்டா.
அமரபுரி நாட்டுக்கு நானும் வரேங்க.
ஏண்டா நீ வர?
எனக்கும் மாமியார் வீடு அமரபுரி நாடு தான்.
மாமியார் வீடா?
என் சமாச்சாரம் அங்கதாங்கிறா.
சமாசாரமா என்னடா?
சமாச்சாரம்னா கெராக்கி.
என்னடா
என் மொண்டாட்டி அங்கதாங்கிறா.
என்ன உனக்கு கல்யாணம் ஆச்சா?
ஒரு தரம் ஆச்சு, நமக்கு தெரியாது.
மத்தவங்களுக்கு எல்லாம்பா? ஏண்டா டேய், கல்யாணம் ஆனது ஏன்டா என்கிட்ட சொல்லல?
என் மாமனார் சவகாசி சரியில்லைங்க.
ஏன் சரியில்லை?
என் மாமனார் பெரிய குடிக்காரன்.
ஏ
எப்ப என் மொண்டாட்டி கழுத்துல தாலி கட்டணும் அன்னிலிருந்து சரக்கு வாங்கி கொடு, சரக்கு வாங்கி கொடுனா மெயின் ரோட்டு ஓட்டல 24 சென்ட் இருந்து அப்படியே வித்து சரக்கு வாங்கி கொடுத்தா அவங்க உரல அர்த்தம்.
ஏ ஏ
இதுக்கு மேல வாங்கி கொடுத்து துட்டு இல்ல போகாத விட்டேன்.
அடா பாவி, ஏண்டா உன் மாமனார் தான் அப்படின்னா உன் மனைவி என்னடா தவறு செய்தா?
ஓ my God, இதை மறந்துட்டேன் நான்.
என்னடா?
இப்ப மட்டும் என்ன கட்டி வச்சே, இப்போ போறோம், நம்ம பொண்டாட்டி கூட்டின்னு வரோம்.
ஏ சரி சரி, இல்ல ஐவஸ் புலி பரவா இது?
அண்ணா.
ஏண்டா ஐவஸ் புலி பரவ கிடையாது.
ஏங்க உன் பொண்டாட்டி நீ கூட்டினா என் பொண்டாட்டி நான் கூட்டின்னு வரேன்.
சரி வேடா போகலாம்.
வா வா வா.